ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் எல்லாருமே டீ குடிக்கிறதுக்காக வராங்க. சக்திக்கு வந்து ஹரிஷ் கிட்ட இருந்து கால் வருது. இந்த மாதிரி கிளையண்ட்டுக்கு வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சக்தி வந்து காருக்கு வந்துடுறாரு. பிரீத்தி எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு சக்தி பின்னாடியே வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணும்போது சக்தி வந்து தெரியாமல் பிரீத்தியை உரசுறாங்க. பிரீத்தி வந்து பழைய திங்ஸ்லாம் நினச்சி பார்க்குறாங்க. பிரீத்தி வந்து சக்தியத்தோட வராங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து பொன்னி எல்லாருமே வந்துடுறாங்க. சக்தி வந்து கார் எடுக்கிறாரு. பொன்னி, கார்த்திக், சண்முகம் வந்து தூங்குறாங்க. பிரீத்தி வந்து பழைய கதையை பேசுகிறாங்க. சக்தி வந்து வேண்டாம் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பிரீத்தியும் தூங்குறமே ஆக்ட் பண்ணி சக்தி மேலே விழறாங்க. கார்த்திக் வந்து அதை நோட் பண்ணுறாரு. தூக்கத்துலேருந்து அலறமே அலறாரு. கார்த்திக் வந்து நான் வண்டியை ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தியை பின்னாடி உட்கார சொல்கிறாரு. சக்தி வந்து தூங்குறாங்க. பொன்னி மேலேயே விழுறாரு. பிரீத்தி அதை பார்த்து காண்டாறாங்க. சிவானி வந்து சுந்தரமோட ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. அப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது. எதிரில் வந்த கார் வந்து பிரீத்தி அவங்க அம்மா அப்பா வந்து இந்த காராக இருக்கும். நாங்கள் உள்ளே இருக்கவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் எல்லாருமே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. பிரீத்தி அவங்க அப்பா வந்து குல்லா போட்டிருக்காரு. பிரீத்தி அவங்க அம்மா வந்து மாஸ்க் போட்டிருக்காங்க. யாருக்குமே தெரியலை. பிரீத்தி அவங்க அம்மா அப்பா வந்து அந்த பிளேஸ்லேருந்து கிளம்புறாங்க. அப்போ பிரீத்தி அவங்க அம்மா வந்து கார்லேருந்து எட்டி பார்க்குறாங்க. பொன்னி வந்து இது பிரீத்தி அம்மாவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. பிரீத்தி வந்து பொன்னியை டைவர்ட் பண்ணுறாங்க. Thank you.